முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். நாளைய தினம் நண்பகல் பன்னிரண்டு மணிக்கு காணொலி வாயிலாக மாவட்ட செயலாளர்கள் கூட்டமானது நடைபெறும் என்று துரைமுருகன் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். நாளைய தினம் திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டமானது நடைபெறும் என்று துரைமுருகன் அறிவித்திருக்கிறார். நாளைய கூட்டத்தில் மாவட்ட செயலாளர்கள் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றது. மேலும் கூடுதல் விவரங்களோடு இணைந்திருக்கிறார் எமது செய்தியாளர் ஷெர்லி. அவரிடம் கேட்கலாம். ஷெர்லி, வணக்கம். நாளைய தினம் காணொலி வாயிலாக திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டமானது நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த அறிவிப்பு தொடர்பான முழுமையான விவரங்களை பதிவு பண்ணலாம்.
திமுகவின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நாளை நண்பகல் பனிரெண்டு மணி அளவில் காணொலி காட்சி வாயிலாக நடைபெற இருக்கிறது. இதில் அனைத்து மாவட்ட செயலாளர்களும் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும் என்று திமுகவின் தலைமையிடத்திலிருந்து அந்த அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நாளைய தினம் திமுக தனது தேர்தல் அறிக்கை மற்றும் தேர்தலில் போட்டியிடக்கூடிய இருபத்தி ஓரு வேட்பாளர்கள் பட்டியலை நாளை வெளியிட இருக்கிறது. இந்த நிலையில்தான் இந்த மாவட்ட செயலாளர் கூட்டம் என்பது கூட்டப்பட்டிருக்கிறது. எனவே இது முக்கியத்துவம் வாய்ந்த கூட்டமாக பார்க்கப்படுகிறது. எனவே இனி வர இருக்கக்கூடிய அந்த இருபது நாட்கள், அதாவது ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி இந்த தேர்தல் என்பது நடைபெற இருக்கிறது. எனவே தேர்தல் களத்தில் தொண்டர்கள் எவ்வாறு பணியாற்ற வேண்டும் என்றும் கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கப்பட்ட தொகுதிகளில் இணைந்து பணியாற்ற வேண்டும் என்பது தொடர்பாக எல்லாம் அறிவுரைகள் வழங்கப்பட இருக்கிறது. இது தொடர்பாகத்தான் நாளை இந்த மாவட்ட செயலாளர் கூட்டம் என்பது கூட இருக்கிறது. குறிப்பாக தேர்தல் நேரத்தில் கூட்டியிருக்கக்கூடிய இந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் தேர்தல் தொடர்பாக அங்கு ஆற்றக்கூடிய பணிகள் மற்றும் தேர்தலில் அந்த கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கி இருக்கக்கூடிய அந்த இடத்திலும் திமுக தரப்பில் உறுதியாக இணைந்து பணியாற்ற வேண்டும் போன்ற வழி அறிவுரைகள் முதலமைச்சர் தரப்பில் இருந்து தொண்டர் நிர்வாகிகளுக்கு வழங்க இருக்கிறது. இது தொடர்பாக எல்லாம் தான் நாளை இந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் பேசப்படுவதாக தெரியப்படுகிறது. குறிப்பாக நாளைய தினம் திமுகவின் தேர்தல் அறிக்கையும் அந்த வேட்பாளர் பட்டியலும் வெளியிட இருக்கின்றனர். எனவே இது தொடர்பாகவும் திமுகவின் வேட்பாளர்களுக்கு ஆதரவு தெரிவித்து பிரச்சாரம் மேற்கொள்வதும் திமுகவின் அந்த தேர்தல் அறிக்கையை மக்களிடம் கொண்டு செல்வதற்கும் மேற்கொள்ள வேண்டிய பணிகள் தொடர்பாகவும் நாளை நடைபெறக்கூடிய அந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மாவட்ட செயலாளருக்கு பல்வேறு அறிவுரைகளை வழங்க இருக்கிறார். சீதா.
அறிவிப்பு தொடர்பான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஷெர்லி. ஜெகன்மூர்த்தி சந்தித்து இருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம்.